வணக்கம் நண்பர்களே. இப்போ ஜெகதீப் தன்கர்ன்றவர் உடல்நிலை காரணம் காட்டி ரிசைன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் மேற்கு வங்கத்தில் வந்து அந்த மம்தா வந்து சரியான ஈடு கொடுத்தனால தான் அவரை கொண்டு வந்து போட்டாங்க. ஆனால் இவர் என்னென்னா இந்த இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டில் போட்டாங்க இல்லையா, அந்த கெடு வச்சாங்க இல்லையா, கவர்னர் சம்மந்தமான ஃபைல் இருந்தது, அதுக்கெல்லாம் வந்து ஒரு இது கொடுத்தாரு, எப்படி நீங்கள் ஜனாதிபதியை கேட்கலாம் அப்படின்லாம். ஜனாதிபதி 14 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது இன்னும் ஆகஸ்ட்டில் தீர்ப்பு பெண்டிங்காக இருக்குது, பேச போகிறாங்க. ஆனால் இவர் முதல்ல கொடுத்தாரு. அப்புறம் நோட்டு கட்டு நோட்டெலாம் எரிச்ச வருமான்ற நீதிபதி சம்மந்தமாலாம் பேசிட்டார், இம்பீச்மெண்ட்லாம் கொண்டு வந்துட்டார், அங்கே பாஸ் பண்ணிட்டார் அவரை. ஆனால் அவங்க வந்து அது வந்து என்னென்னா இவர் கூட சொன்னார், எப்படி உங்களெல்லாம் மட்டும் நீக்க முடியல, அப்புறம் மேலேயும் லோக்சபா ராஜ்யசபா பாஸ் பண்ணி இது பண்ணணுன்ட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது நீதிபதிக்கு. கட்டு எறிஞ்ச பல கோடி ரூபா அதெல்லாம் ரைட்டு, அதுக்கு குழு அமைச்சிருக்காங்க அப்படின்ற போது அவங்க விசாரிக்கிறேன்றாங்க. யார்? ஜட்ஜு சம்மந்தப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டில். அப்போ இவ்வளோ தூரம் போகும் முன்னாடி உள்ள இந்த கோக்காய், இப்போ ராஜ் கண்ணான்றவர் அதுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆனார் இல்லையா, அவங்களாம் சேர்ந்து ஜனாதிபதி கேட்கும், அவங்க போய் பிரதமர் மோடிகிட்ட கேட்க சொல்லுவோம், அது அவர் கருத்துன்ட்டார். யார்? ஜெகதீபன் துணை ஜனாதிபதி. அப்போது இப்போ இருக்கிற ஒரு கண்மாய் வந்து அவங்க ரெண்டு அந்த குழு அமைச்சு அவங்களாம் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி போய் கேட்கப்போ இந்த மாதிரி பிரதமர்கிட்ட கேட்கணும் ஜனாதிபதி சொல்லிட்டாங்க இந்த உப ஜனாதிபதி சம்மந்தமாக. அப்புறம் வந்து அவர் கருத்து அப்படின்ட்டார். ஏன்னா காரணம் அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு அப்புறம் கெஜ்ரிவாலை பார்க்குறது இந்த மாதிரி டோனில் போகும். அவர் ஆக்சுவலாக காங்கிரஸில் வந்தவர். இதுக்கடையில் ராஜ்நாத் சிங்கிட்ட கூடி உங்களுக்கெல்லாம் தனி விமானம் இருக்குது வர சொல்லி போயிருக்காரு அவர் இராணுவ அமைச்சர். அவர் கேட்கும்போது இல்லை, அது ஒன்று மோடி பிரதமர் இருக்கும், இன்னொன்று லண்டனில் இருக்கும், அவ்வளோதான், தனி விமானம் இல்லை, ஒரு துணை ஜனாதிபதி இருக்கு இல்லையா, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு. ஜனாதிபதியே கேட்கல, இவர் கேட்டிருக்காரு. அப்புறம் வேறு ஏதோ சிலதுக்கெல்லாம் யாரையோ போக சொல்லுங்கள் ஃபாரினுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டார் நிறையா. ஸோ இந்த ஆக்டிவிஸ்டாக பொறுமையாக பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இதெல்லாமே வந்து காங்கிரஸில் வந்து இங்கே வந்தவர் காங்கிரஸ் உடைய மெத்தட்லேயே போகிறாரு, மோடி எதிர்க்கிறத பற்றி இல்லை, அரசாங்கத்தை எதிர்த்து சிலதெல்லாம் பேசுகிறாரு பண்ணுறாருன்னு போது இப்போது அந்த நோட்டு உண்மையாகவே இருந்திருந்தால் அவங்க சொல்ல போகிறாங்க. ஏன்னா அதில் வந்து அந்த இதுதான் இருக்குது. அதே மாதிரி தான் ஜனாதிபதி துணை இந்த கவர்னருக்கு இந்த டேஸ் கொடுக்க முடியுமானா கான்ஸ்டியூன் படி கேள்வி கேட்டிருக்காங்க. அது இவங்க போனதுனால, டிஎம்கே போனதுனால அது வரட்டும் பார்க்கலாம் ஆகஸ்ட்டில் என்னன்றதை. எல்லா ஸ்டேட்லேயும் கேட்டிருக்காங்க, ஸ்டேட் வைடு.
அந்த ஸ்டேட் வைடில் என்ன சொல்கிறாங்களா, மேக்ஸிமம் இருக்கிறது பிஜேபி சம்மந்தப்பட்ட இடத்திற்கு தான் இருப்பாங்க, கவர்னர்ஸ் அப்பாயிண்ட் ஆகிருக்கும். அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஸ்டேட்டில் என்ன சொல்கிறாங்கன்றது இருக்குது. அப்போது இந்த திமுக வந்து வில்சன்றவர் ஏதோ சிலதெல்லாம் கோட் பண்ணி கொடுக்கும். நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கா இல்லை, திமுக இன்னொரு ஸ்டேட்டுக்கு பொதுவாக எல்லாருக்கும் தான் டிசிஷன் எடுக்க முடியும்னு ஆகஸ்ட்டில் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த கவர்னர் டிலே பண்ணுற மேட்டுக்கு டேஸ்லாம் குறிச்சாங்க ரெண்டு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அது சம்மந்தமாக அதுக்கும் தலையிட்டார். ஸோ இப்போ இந்த மாதிரி நீ உறவுக்காரன், நீ உடல்நிலை காரணம் காட்டி இல்லாட்டி அவங்களே கையெழுத்து வாங்கி நீக்கியிருந்தால் அசிங்கமாக போயிருக்கும் துணை ஜனாதிபதி வரலாற்றில். ஸோ இப்படியெல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்கும்போது இன்னி வந்து ஒரு வேளை ராஜ்நாத் சிங் வரலாம். இவர் வந்தாருன்னா கொஞ்சம் வயது மூப்பார்கள், நிதிஷ்குமார் அங்கே தேர்தல் வருது கொடுக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து உடம்புனால அவர் அங்கே ஹேண்டில் பண்ணணும் எதிர்கட்சியை ராஜ்யசபாவில் துணை ஜனாதிபதியாக இருந்து. அப்போ ஏற்கனவே ஒருத்தர் இருக்கார், அவர் கட்சியில் உள்ளவர் தான் துணைத் தலைவராக இருக்கார். அது அவர் வச்சுருந்தா பண்ணுவாரா இல்லை ராஜ்நாத் சிங் வர இவருக்கு மந்திரி கொடுக்குறாங்களான்னு பொறுத்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரவுடி மாதிரி ஆக்ட் பண்ணுறாரு தயாநிதி. இல்லை ஏதோ ஒன்றுக்கு மேலே போய் அப்போது வார்னிங் பண்ணியிருக்க சபாநாயகர் டெல்லியில். ஸோ இப்போ இதில் ஒன்று பியூட்டி என்னென்னா, எதுவுமே செய்யாத ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, 21 சட்டசபைன்ற தேர்தலில் எல்லாருக்கும் தான் 1000 ரூபா வாக்குறுதின்ட்டு தராமல் அப்புறம் அண்ணாமலை எல்லோரும் அழுத்தம் கொடுத்தப்புறம் 23 செப்டம்பர் தான் அதை செயல்படுத்தினாங்க அரைகுறையாக. தகுதி வாய்ந்த மகளிர்னு என்ன திமுக கடும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. இப்போது தேர்தல் வர அனைத்து மகளிருக்கும் 1000 கொடுக்க உள்ளதாக விளம்பரப்படுத்தும் பணிகளை துவங்கியுள்ள திமுக அரசு. அது 30 லட்சம் பேருக்கா என்னமோ தெரியல. அப்படி கொடுக்க திமுக அரசு முடிவு செய்தால் தமிழகம் உங்கள் மீது கொண்டிருக்கும் அதிருப்தி முறையை போவதில்லை, திமுக ஆட்சிக்கு வரப்போகிறதில்லை. மனம் திருந்திய பெண்களுக்கு உதவித்தொகை வழங்க வரும்னா நீங்கள் 50 மாதம் தர அந்த 50,000 இப்போ கொடுங்கிற ஒரு ஒரு பெண்களுக்கும் 50,000 கொடுக்கணும், கொடுக்க முடியுமா? அப்புறம் கேஸுக்கு 100 ரூபா கொடுக்கல, பெட்ரோல் சிலிண்டருக்கு 5 ரூபா 4 ரூபா குறைக்கல. இன்னும் பல வாக்குறுதி இருக்குது. இது உதாரணம் இதெல்லாம். இப்போ பெண்களுக்கெல்லாம் அந்த இது கல்வி கடன் ரத்துலேருந்து இன்னும் நகையெல்லாம் ஏதோ சொல்ல ஓடுறானுங்க. 21 தேர்தலில் எதுவுமே செய்யலை. இப்போ வீடு வீடாக எடுத்துகிட்டு வர்றானுங்க. ஐஏஎஸ் இந்த அதிகாரிகளோட பின்னாடி ஒளிஞ்சிட்டு வீடு வீடாக காத்துட்டு அது கூடி நம்பரில் வாங்கக்கூடாது, கோர்ட்டு கூட்டு வச்சுருக்கு. அப்போது உனக்கு 8 மாதம் இருக்கும்போது இந்த கதிகேடு தேவையா? அதான் எடப்பாடி போட்டு வர்றாருல போகிற பக்கம்ல, உனக்கு உறுப்பினர் இல்லையா, வீடு வீடாக பிச்சை எடுக்கிற நீ கதவை தட்டின்னு. அதுதான் 4.5 வருஷமாக என்ன. அதே மாதிரி இவர் உடம்பு சரியில்லை அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஆனால் அந்த ஏதோ இந்த ஊபிஸ்லாம் போகிற இடத்துலலாம் என்ன எல்லாம் கிடச்சதா அது இதுன்னெலாம் கேட்டு பண்ணுறாரு. செக்ரட்டரியோடு உட்காந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் வீடியோ கான்ஃபரன்ஸில். ஆனால் இன்றைக்கி ஏதோ ஆப்ரேஷனு, ஏன்னா இதயத்தில் வந்து டிஸ்ஸாக இதாகிட்டு இந்த மாதிரி ரிப்போர்ட்டு சொன்னதாக தகவல்லாம் வந்தது. அப்போது ஆனால் அவங்க வந்து அவரும் நானும் புக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க குடும்பமே, துர்கா ஸ்டாலின் உட்பட. ஸோ ஒருத்தர் சொல்லியிருந்தார், இவங்க எப்போவுமே வந்து காசு இருந்தாலும் கவர்மெண்ட் காசில் தான் சாப்பிட்டு இந்த மாதிரி நோயெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ பில்லு எகிருமில்ல, ஒரு நாளைக்கு 5 லட்சம் 10 லட்சம் என்ன வாங்குறான்னு தெரியும் அப்போலோன்னு. இதே தான் வாஜ்பாய் இருக்கும்போது இந்த செந்தில் பாலாஜி மாதிரி லாக்காலாத மந்திரியை வைங்கன்னு சொல்லி அப்போ புரியல உங்களுக்கு. முரசொலி மாறன் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ தயாநிதியோட ஃபாதர் 2000 பிஃபோர் 15 வருஷம் அந்த 20 வருஷம் முன்னாடி பிஜேபியோட கூட்டணி தான். அதான் எடப்பாடி சொல்கிறார், அப்போ பிஜேபி கூட்டணி நல்ல கட்சி, இப்போ நாங்கள் இருக்கும்போது உங்களுக்கு மதவாத கட்சியான்னு போகிற பக்கம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. உண்மை தானே? நீ பிஜேபி கூட்டுவீங்களா எடுக்க வச்சான்னு? அப்போது லாக்காலா மந்திரி கொடுத்தோன்னே எல்லாம் உடம்பு சரியில்லாத பூரா பில் கொடுத்து பில் கிளைம் பண்ணிட்டு அவர் இந்த பக்கம் இறந்து போன அப்புறம் டக்குன்னு வாஜ்பாய் பிஜேபி கவர்மெண்ட் பின் வாங்கி வெளியில் வந்த கட்சி 4.5 வருஷத்துக்கு அப்புறம் திமுக. அப்போ அங்கே கோடிக்கணக்கில் பில். அப்போ அந்த மாதிரி இவரும் அதை அப்போலோவில் பில் கிளைம் பண்ணும்போது தான் போகிறாங்க. ஆனால் போனதில் லேசாக தலை சுற்றுன்னு போனார். அங்கே வீடியோ கான்ஃபரன்ஸில் ஆஸ்பத்திரின்னு போடுறாருல, அதுதான். இந்த பக்கம் குடும்பம் இப்போ அவரும் நானும் புக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கள். நன்றி. ஜெய்.